நீ இழந்தது என்று நினைத்தது உண்மையில் இழப்பே இல்லை, அது மாற்றத்தினுடைய தொடக்கம்தான். நான் அதை உன்னிடமிருந்து எடுத்த பொழுது உனக்கு தெரியாது. ஆனால் இன்று அந்த இழப்பின் இடத்தில் நன்மை நிறைந்த ஒரு புதிய வடிவம் உருவாகி உன்னிடம் திரும்ப வரப்போகிறது. உன் இதயத்தில் வைத்திருந்த அந்த பிரார்த்தனை, ஒரு வேண்டுதல், இரண்டு மணி நேரத்தில் அதனுடைய வெளிப்பாடு ஆரம்பமாகும். இந்த நேரத்தில் நீ உணரப்போகின்ற விஷயம் உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைக்கும். ஏன் இழந்தாய்? நீ இழந்தது என்று நினைத்தது பல விஷயங்கள் உண்மையில் பாபா நீண்ட காலமான நன்மைக்காக உன்னை தற்காலிகமாக விலக்கி வைத்ததற்கான காரணம்தான். சில நேரங்களில் நாம் கோபமடைகிறோம், நம்முடைய மனம் உடைகிறது, ஏன் இது நடந்தது என்று கேட்கின்றோம். நீ செய்த சில பாவங்கள் நீ அறியாமல் உனக்கு தடையாக இருந்தது. அதனால் நான் அந்த பாதையை தற்காலிகமாக மூடி வைத்தேன். ஆனால் இப்பொழுது அந்த பாவங்களின் விளைவு கரைந்து விட்டது. இன்றைய தினம் என்னுடைய அருள் பரிபூரணமாக உனக்கு இனிமேல் கிடைப்பதற்கான சின்னம். பாவங்கள் அனைத்தும் கரைந்து போனதால் இரண்டே மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரும். ஒவ்வொரு தவறும் கூட மனிதனை கற்றுக் கொடுக்கதான் வந்தது. நீ செய்த பிழைகள் உன்னை சரியான பாதைக்கு கொண்டு சென்றது. நீ தவறை உணர்ந்தாயா, அதுவே போதும். அந்த உணர்வுதான் பாவத்தினுடைய நிவாரணம். இதனால் தான் தெய்வம் கருணை உன்னை சுற்றி நிற்கின்றது. நீ மனம் திருந்தி இருக்கின்றாய், பிரார்த்தனையில் நம்பிக்கை வைத்து காத்திருக்கின்றாய். இது போதும் பாபா உனக்கு உன் மீது அருள் வைக்க. நீ யாரிடமும் சொல்லாமல் சில நேரங்களில் நீ மனதிற்குள் வைத்த அந்த பிரார்த்தனை என் செவி சேர்ந்ததால் தான் நான் உன் கண்முன் தோன்றி இப்பொழுது பேசுகின்றேன். வேரூன்றி மரமாகி அந்த பிரார்த்தனை இப்பொழுது வளர்ந்து தொடங்கிவிட்டது. முதல் கிளைதான் உனக்கு தெரியும். ஆனால் பல கிளைகள் மங்களகரமாக அழகான தோற்றத்தோடு வளர்ந்து நிற்கின்றது. எந்த வழியில் நீ வந்தாலும் அந்த வழியில் இனி நிம்மதியும் நம்பிக்கையும் புதிய தொடக்கத்தையும் நான் தந்து விடுவேன். கண்ணீர் சிந்தி நீ சொன்ன ஒரு ஒரு பிரார்த்தனையும் என்னுடைய மனதில் ஒலித்தது. மீண்டும் மீண்டும் பாபா பாபா என்று நீ மனதிற்குள் சொல்லிக்கொண்ட அந்த ஒரு வார்த்தை இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்க போகின்றது. எதிர்பாராத ஒருவரிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒரு சிறிய நிகழ்வு மிகப்பெரிய மாற்றத்தின் அருளாக உன் வாழ்வை வந்து அடையக்கூடிய வட்டம் இப்பொழுது சுழலும். நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழக்காதே. இரண்டு மணி நேரத்தில் மங்களகரமான செய்தி உன்னிடம் வந்து சேர்ந்தே தீரும். இந்த செய்தியை கேட்கும் பொழுது பாபா, இது சர்வ நிச்சயமாக நீ தந்ததுதான் என்று எனக்கு நீ நன்றி சொல்வாய். நானே உன் கண்களில் புன்னகையை பார்ப்பேன். இழந்தது திரும்பி வரும் என்பதுதான் என்னுடைய ஆசீர்வாதத்தினுடைய அறிகுறி. நீ நம்பிக்கை வைத்தாலே அருள் கதவு தானாக திறக்கும். உன்னுடைய இதயத்தில் அமைதி எப்பொழுதுமே குடியிருக்கும். நீ கஷ்டத்தோடு இனி கண்ணீர் சிந்த மாட்டாய். நன்றி சொல்லக்கூடிய அந்த ஆனந்த கண்ணீரை தான் நீ சிந்துவாய்.
ஆனந்த கண்ணீர் நீ என் மீது வைத்த நம்பிக்கையின் வாயிலாக உனக்கு கிடைக்கப் போவது. அது கிடைத்த கணம் முதல் மனம் அமைதியாகிவிடும், லேசாகிவிடும். எந்த பாரமும் இருக்காது, குறையும் இருக்காது, வேதனையும் இருக்காது. பாபா உன்னோடு இருப்பதுதான் உறுதி என்கின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எப்பொழுதும் அணையா தீபம் போல உன்னுடைய உள்ளத்தில் ஒளிர்விட்டு வெளிச்சமாக எரிந்து கொண்டிருக்கும். அந்த அணையா தீபத்தின் ஒளியில் உன் வாழ்க்கை எப்பொழுதுமே பிரகாசமாக ஜொலி ஜொலிக்கும். அதை நான் உன்னோடு இருந்து நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து பார்த்து நானும் மகிழ்வேன். நல்லது நடக்கும்.